அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும்

அல்லாஹும் மர்ஹம் நீ வி யா ரஹமர் ராகினி யா அல்லாஹ் அருளாடர்களிலெல்லாம் பேரருலாலா உன் பேரருளைக் கொண்டு என் மீது கிருபை செய்வாயாக வ சல்லல்லாகுத்தாலா அலா ஷைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யதினம் முகம்மது வாணிஹி வ ஸ்காவிஹி அஜ்மயி அல்லாவின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொலியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்ற தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுக்கான ரப்பின் இஸ்ஸதி அம்மா யூசிஃபுன் wasalamun alal mursali walhamdulillahi rabbil alami ganiya mikke um iraiwan தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே உரித்தானவை